இந்த ஊரீம் தும்மீம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையிலே முடிவெடுக்க இது பயன்பட்டதாக இருந்தது. ஒரு ஞானமான ஒரு மனிதனிடம் ஆலோசனை கேட்டா அவன் அவனுக்கு முடிந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆலோசனை தருவான். ஆனா ஆலோசனையில் ஆச்சரியமானவரிடத்துல நம்ம ஆலோசனை கேட்கும் பொழுது சரியாகவே செய்வான். அந்த ஆலோசனையில் ஆச்சரியமானவரிடத்துல முடிவு கேட்க யூத மக்கள் பயன்படுத்திய ஒரு கருவி, ஒரு சாதனத்துக்கு பெயர் என்னவென்றால் அது ஊரீம் தும்மீம். இந்த ஊரீம் தும்மீம் மூலமாக யூத மக்கள் வழி நடத்துதலை பெற்றுக்கொண்டார்கள். ஜீவனுள்ள கற்கள், இயேசு சொல்றாரு இல்லையா, இந்த கற்களும் பேசும் சொல்றாரு இல்லையா, அதே போல பேசக்கூடிய கற்கள் தான் இந்த ஊரீம் தும்மீம். ஊரீம் தும்மீம் கற்களை பயன்படுத்துவது பிரதான ஆசாரியனுடைய முக்கியமான கடமை முடிவெடுப்பதற்காக. அதே போல வேதத்தை நாம் பயன்படுத்துவது நமக்கு உள்ள முக்கியமான கடமை. நம் முக்கியமான சமயங்களில ஒரு சில முடிவுகளை, முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த முடிவு சரிங்களா, ஒரு சமயம் தப்பாயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். அப்ப தப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்னன்னா முழங்கால் படிட்டு தேவ சந்நிதியில உட்கார்ந்து உபவாசம் பண்ணி ஜெபித்து, ஆண்டவரே ஒரு நல்ல முடிவை தாருங்க, ஆலோ ஆலோசனையில் ஆச்சரியமானவர்கிட்ட கேட்கும் பொழுது உன் கண் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்ன பிறகு அவரே வந்து நமக்கு ஆலோசனை சொல்லுவார் வேதத்தின் மூலியமாக. நாம் வேதத்திலிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். முடிவு ஒருபோதும் தப்பாயிடக்கூடாது. முடிவு தப்பாயிடுச்சுன்னா வாழ்க்கையே தப்பாயிரும். அதனால ஆண்டவரே என்னுடைய முடிவு என்னுடைய முடிவா இருக்கக்கூடாது, ஆண்டவரே என்னுடைய சித்தமா இருக்கக்கூடாது, சுய சித்தமா இருக்கக்கூடாது, உம்முடைய சித்தமாக இருக்க வேண்டும். ஊரீம் தும்மீம் பயன்படுத்துற முறையை பைபிள்ல போடல. அப்படி போட்டிருந்தாங்கன்னா இப்ப வச்சு அதை வச்சு நிறைய விளையாட்டுத்தனமான காரியங்கள்லாம் பண்ணி கேலி கூத்து ஆக்கிடுவாங்க. அதான் தேவன் அதை மறைச்சிருக்கிறார். சரிங்களா? எதை வைக்கணும் எதை வைக்க கூடாதுன்னு அனந்த ஞானம் உள்ளவருக்கு தெரியும். ஒரு சிலதை மறைச்சிருக்கிறாரு, ஒரு சிலதை வெளிப்படுத்திருக்கிறாரு. கடைசியாக ஊரீம் நல்ல விஷயத்தை சொல்லும், தும்மீம் கெட்ட விஷயத்தை சொல்லும், அப்படியே கிடையாது. ரெண்டும் இணைந்துதான் செயல்படும். ஏன்னா ரெண்டும் இணைந்துதான் இருக்கணும். ஒரு நாணயத்துக்கு இரண்டு முகங்கள் மாதிரி இந்த ஊரீம் தும்மீம் இணைந்தே இருக்கும், இணைந்தே பதில் தரும். முதல்ல தேவன் ஊரீம் தும்மியுமே பிரதான ஆசாரியனுக்கு மட்டும்தான் கொடுத்திருந்தாரு. ஆனா இப்பொழுது ராஜரீக ஆசாரிய கூட்டமான நமக்கு பைபிள் மூலியமாக கொடுத்திருக்கிறாரு. முடிவை, முக்கியமான முடிவை நம்ம எப்படி எடுக்கணும்னா நம்ம சுயசித்தமா ஒருபோதும் எடுத்துடக்கூடாது. சுயசித்தமா நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில பயங்கரமா கஷ்டப்படுவீங்க. தேவ சித்தமா முடிவெடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் வாழ்ந்து சுயித்திருப்பீர்கள். இந்த ஊரீம் தும்மீம் இப்பொழுது அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி பைபிளுக்குள்ள இருக்குது, பைபிளுக்குள்ள இருக்குது. எல்லா புத்தகத்தும், உலகத்தில் உள்ள எல்லா புஸ்தகமுமே அப்டேட் ஆகலாம், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஆனா அப்டேட் ஆகாத ஒரே புஸ்தகம் எது அப்படின்னா பைபிள். வேதத்தை மட்டும் இந்த அப்டேட் வேதத்துல இது சேர்த்திருக்காங்க அது சேர்த்திருக்காங்க சொல்ல முடியாது. எல்லாமே வேதத்துல முன்னாடியே பரிபூர்ணமாக சேர்த்தாகி விட்டது. சரிங்களா? அப்டேட் செய்ய முடியாத ஒரே புத்தகம் வேதம். எல்லாம் தெளிவா இருக்குது, ஆதியும் இருக்குது அந்தமும் இருக்குது, எல்லாமே வேதத்துல இருக்குது.